வணக்கம். பெருமாளின் துதிகள். ஓ நமோ நாராயண, ஓம் நமோ நாராயண, கோவிந்தா கோவிந்தா. சூழும் இடர் தன்னை சுடர்கண்ட பணியாக்கும் ஏழுமலையானே எனையாளும் பெருமாளே பண்டரிநாதா. வாழும் நாளெல்லாம் உனை வணங்க நான் வாழ பாழும் மனம் தன்னை பதப்படுத்த வேண்டுகிறேன் நாதா கோவிந்தா கோவிந்தா. அன்னை அலமேலு அகிலாண்ட ஈஸ்வரி நாயகியே, பொன்னை வேண்டியல்ல பொருளை வேண்டியல்ல, உன்னை வணங்குவதற்கே உயிர் வாழ விரும்புகின்றேன். என்னை ஆட்கொள்வாய் எனையாளும் தாயே பெருமாள் அப்பனே தாயே நீயே. பஞ்சும் பொதியாலே பரவி வருகின்ற மஞ்சு தவள் ஏழுமலையானே கோவிந்தா கோவிந்தா. தஞ்சம் நீ என்று தலை வணங்கும் என் போன்றோர் நெஞ்சில் நீங்காது நிலைத்திருக்க வேண்டுகிறேன். வாலி வாலி என வானோர்கள் கூத்தாட ஆழி கூந்த அமுது அளித்தவனே, மங்கையர்கள் தாலி கடைந்தெடுத்து தயிர் வெண்ணெய் திருடியவர் தோழி பலர் துரத்த தொடர்ந்தோடி ஒளிந்தவனே கோவிந்தா கோவிந்தா. தத்தம் குறையெல்லாம் தடையின்றி நீக்குமென நித்தம் உனை நாடி நீள்வரிசை தனில் நின்று சித்தம் மகிழுடனே செப்புகின்றேன் கோவிந்தா கோவிந்தா நமோ நாராயணா. சத்தம் உன் செவியில் சங்கொலியாய் கேட்கிறதா கோவிந்தா கோவிந்தா. வெண்ணெய் உண்ட விரிய வியனுலகு தன்னை கண்டதாய் தடுமாறி மகிழ்ந்தாட மண்ணை அளந்தவனே மாபலியின் தலையோடு உன் விண்ணை அளந்தவனே விமலனை வணங்குகிறேன் நாராயண நாராயண.